ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 12th ஸ்டாண்டர்டில் அலகு 1 முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள் பார்க்குறோம். அன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து லாபம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி நட்டம் எப்படி கண்டுபிடிக்க போகிறதுன்னு பார்க்குறோம். பின்வரும் தகவல்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். 2018 ஜனவரி 1 அன்று முதல் 2,20,000, 2018 டிசம்பர் 31 அன்று முதல் 1,80,000. இவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 40,000, இவ்வாண்டின் எடுப்புகள் 50,000. இது மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஆக்சுவலாக நமக்கு தெரியும், நம்ம ஆண்டுகள் கண்டுபிடிக்கும் போது ஜனவரியில் தொடங்கி டிசம்பரில் முடியும். சரியா? இப்போ வந்து ஜனவரி 1 அப்படின்னு சொன்னால் அது என்ன முதலாக இருக்கும்? தொடக்க முதலாக இருக்கும். அதே மாதிரி டிசம்பர் 31ன்னு சொன்னால் இறுதி முதலாக இருக்கும். கணக்கில் வந்து தொடக்க முதல் இறுதி முதல் கொடுக்கலாம், கொடுக்காமையும் இருக்கலாம். அப்போ நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? டேட்டை வச்சு கண்டுபிடிக்கணும். ஜனவரி 1 தொடக்க முதல், டிசம்பர் 31 இறுதி முதல். இவ்வாண்டிற்கான கூடுதல் முதல் 40,000 கொடுத்துட்டாங்க. இவ்வாண்டுக்கான எடுப்புகள் 50,000 கொடுத்துட்டாங்க. இப்போ அதை சம் போட்டு பார்க்கலாமா? எப்போதும் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதோட அறிக்கை, அதாவது ஃபார்மட்டை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டா தான் நம்ம எழுதும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியாம்மா? இப்போ நம்ம கணக்கில் இருந்து என்ன கேட்டிருக்காங்களோ அதை அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா என்ன கொடுத்துருக்காங்க? 2018 ஜனவரி 1 அன்று முதல் 2,20,000. அப்போ இது என்ன முதல் சொன்னேன்? தொடக்க முதல். அப்போ தொடக்க முதலில் போய் எழுதிடணும் 2,20,000 எழுதியாச்சா? அதுக்கடுத்து 2018 டிசம்பர் 31 அன்று முதல் 1,80,000. அப்போ இது என்ன முதல் சொன்னேன்? இறுதி முதல். அப்போ இறுதி முதல் எங்கே கொண்டு வந்து எழுதிடணும்? இங்கே வந்து 1,80,000 எழுதிடணும். எழுதிட்டோமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இவ்வாண்டின் கூடுதல் முதல் 40,000. அப்போ கூடுதல் முதல் என்ன எவ்வளோ எழுதணும்? 40,000 எழுதிடணும். அடுத்து இவ்வாண்டின் எடுப்பு 50,000 எழுதியாச்சா? இப்போ கணக்கில் வந்து எவ்வளோ கொடுத்துருந்தாங்கம்மா? நம்பர்ஸ் 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த 4ஐயும் வந்து எழுதிட்டோம். சரியா? அதுக்கடுத்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும். இறுதி முதலையும் கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. எதை எடுக்கணும்? எடுப்பையும். அப்போ இது ரெண்டையும் டோட்டல் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 2,30,000 கிடைக்கும். 2,30,000 போட்டாச்சா? ஓகே. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கழிக்க கூடுதல் முதல், இவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 40,000 இருக்குது. அப்போ 2,30,000லேருந்து 40,000 மைனஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமா? 1,90,000.
பண்ணியாச்சா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கழிக்க தொடக்க முதல். இப்போ இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணணும். நம்ம வந்து பழைய சம்மில் எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஆட் பண்ண லாபம் வந்துச்சுன்னு பார்த்தோம். ஆனால் இப்போ எப்படி இருக்குது? இல்லை, இந்த நம்பர் பெரிய நம்பராகவும் இந்த நம்பர் சின்ன நம்பர், அதாவது சரி கட்டப்பட்ட இறுதி முதல் பெரிய நம்பராகவும் தொடக்க முதல் சின்ன நம்பராகவும் இருந்து நம்ம எப்போதும் போல் மைனஸ் பண்ணால் அதை லாபம்னு சொன்னோம். ஆனால் இங்கே என்ன இருக்குமா? மேலே 1,90,000 கீழே 2,20,000 இருக்குது. ஸோ இதை நம்ம மைனஸ் பண்ண முடியாது. அப்படி மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா இப்படி எடுத்து எழுதுவோமா? 2,20,000 1,90,000 எழுதுகிறோம். இப்போ மைனஸ் பண்ணும்போது 3க்கு 0 0 0 போட்டாச்சு, இந்த 0 போட்டாச்சு, இங்கே 9 இருக்குது, மேலே 2 இருக்குது, கீழே 9 இருக்குது. அப்போ கடன் வாங்குகிறோம் 12. 12ல் 9 போக எவ்வளோ இருக்குது? 3. இங்கே 2 இருக்கிறது ஏற்கனவே நம்ம 1 கொடுத்துட்டோமா? ஸோ 1 1 மைனஸ் பண்ணால் 0. ஸோ நமக்கு ஆன்சர் எவ்வளோ கிடைக்குதுமா? 30,000. இது மாதிரி நம்ம எடுத்து எழுதி மைனஸ் பண்ணுறாப்புல இருந்தால் அதுக்கு பேர் என்ன? நட்டம். புரியுதா? ஓகே, அப்படி கட் பண்ணு. ஓகே, இப்போ நம்ம வந்து தேர்டு சம் பார்க்க போகிறோம். மூணாவது சம்மு பேஜ் நம்பர் 31. ஓகே, இப்போ பார்க்குறோம். மூணாவது சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இத்தனை நாளாக வந்து நமக்கு வந்து 4 நம்பர் கொடுத்தாங்க, இதுலேயும் 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற 2 சம்மில் எப்படின்னா ஆன்சர் கேட்டாங்க, லாபம் அல்லது நட்டம் கேட்டாங்க. ஆனால் இந்த சம்மில் என்ன கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாமா? 31/3/2011 அன்று இறுதி முதல் 80,000. இவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 30,000. இவ்வாண்டின் எடுப்புகள் 15,000. தொடக்க முதல் கொஸ்டின் மார்க். சரியா? இவ்வாண்டில் முடிவடையும் ஆண்டின் நட்டம் வந்து 25,000. எப்பவுமே ஆன்சர் வந்து நம்ம கடைசி மேலேருந்து அப்படியே வந்து லாபமாக நட்டமான்னு பார்ப்போம், அப்படி தானேம்மா? ஆனால் இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நடுவில் ஒன்றை மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை எப்படி நம்ம போடணும் அப்படி சொல்லி பார்க்கலாமா? நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன செய்யணும்? ஃபார்மட் எழுதிக்கிறோம். இந்த ஃபார்மட்டில் இந்த கணக்கில் இருக்கிறத அப்படியே அப்ளை பண்ணணும். 31/3/2011 அன்று இறுதி முதல், இறுதி முதல் எவ்வளவு? 80,000. கொண்டு வந்து உங்களுடைய கணக்கில் 80,000 எழுதிடுங்க. எழுதியாச்சா? அடுத்து இவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 30,000. கூடுதல் முதல் இங்கே இருக்கா? கூடுதல் முதலில் வந்து 30,000 எழுதிக்கிங்க.
அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குது? இவ்வாண்டின் எடுப்புக்கள். எடுப்புக்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15,000 கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து இவ்வாண்டின் தொடக்க முதல். சரியா? 1/4/2017 தொடக்க முதல். தொடக்க முதல் என்ன செய்யலை? நமக்கு கொடுக்கலை. ஸோ நம்ம கண்டுபிடிக்கிற ஆன்சர் என்னதுமா? இதுதான். இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸை போட்டு வச்சுருவோம். போட்டு வச்சாச்சா? அடுத்து இந்த 31/3/2011 நாளோடு முடிவடையும் நட்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 25,000. ஓகேயா? இது என்னது ஆன்சர். இப்போ பார்க்கலாமா? இப்போ நம்ம பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா கூட்டுகன்னு கொடுத்துருக்கோம். இறுதி முதலையும் எடுப்புக்களும் என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டணும்னா எவ்வளோ வருதுமா? 95,000, அதாவது 95,000 கிடைக்கிது. கிடைச்சிருச்சா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கழிக்க கூடுதல் முதல். கூடுதல் முதலை என்ன செய்யணும்? மைனஸ் பண்ணணும். 95,000த்தில் 30,000 போக எவ்வளோ கிடைக்குமா? 65,000 கிடைக்கும். இதெல்லாம் நார்மலாக நம்ம போட்டுருவோம். சரியா? இப்போ நமக்கு இங்கே கழிக்கன்னு சொல்லி இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருந்தா நம்ம இந்த நம்பர்லேருந்து இதை மைனஸ் பண்ணணும். இதையும் மைனஸ் பண்ணால் நமக்கு இந்த நம்பர் கிடைக்கும். ஆனால் என்ன செஞ்சுருக்காங்க? இங்கே கொடுக்கல. அப்போ போன கணக்கில் மிஸ்ஸு சொல்லி கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா, இந்த நம்பர் சின்ன நம்பராகவும் இந்த நம்பர் பெரிய நம்பராகவும் இருந்தால் அது என்னன்னு சொல்லியிருக்கோம்? நட்டம்னு சொல்லியிருக்கோமா? அப்போ அதே தான் கொடுத்துருக்காங்க. இங்கே சின்ன நம்பரும் இதில் வந்து ஒரு நம்பர் வந்திருக்கு, இங்கே ஒரு நம்பர் வந்திருக்கு. அப்போ நட்டம்னா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? இந்த நம்பரை விட இந்த நம்பர் பெரிய நம்பராக இருக்கணும். சரிதானே? அப்போ இங்கே பெரிய நம்பராக இருந்தால் தான் அது நட்டமாக இருக்கும், சின்ன நம்பராக இருந்தால் லாபமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வர நம்பரு இந்த நம்பரை விட பெரிய நம்பராக இருக்கும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, இங்கே மிஸ் போட்டு காட்டுறேன் உனக்கு. 65,000த்துல இருந்து 25,000 கூட்டிக்கணும். ப்ளஸ் பண்ணேன்னா 0 0 0 0. ஓகேயா? இப்போ இங்கே என்ன இருக்குது? 1 வருதா? இந்த 1 இங்கே போட்டுறோமா? 1 6 7 7 2 9. சரியா? இப்போ நான் இந்த இடத்துல இப்போ 90,000 போட்டுட்டேன். இப்போ திருப்பி போட்டு பார்த்தோம்னா இங்கே 65,000த்துலேருந்து 90,000 மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்குமா? 25,000 கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல நட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன செஞ்சுருக்கணும்? இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கூட்டிக்கணும். அப்போ லாபம்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை மைனஸ் பண்ணணும். கழிச்சோம்னா உனக்கு லாபம் கிடைக்கும், கூட்டினோம்னா நட்டம் கிடைக்கும். புரியுதாம்மா? ஓகே.